தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய மாவட்டம் தலைநகரங்களில் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள சத்துணவு மையங்களில் காலி பணியிடங்களை நிரப்பிவிட வேண்டும் எனவும், சமூக நீதிக்கு எதிராகவும் பெண்கள் நலனுக்கு எதிராகவும் ரூபாய் 1000 தொகுப்பு ஊதியத்தில் பணி நியமனம் செய்யும் அரசாணையை ரத்து செய்து ஏற்கனவே உள்ள நடைமுறையின்படி சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றும், தமிழக அரசின் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள பணியிடத்தில் பணிமூப்பு அடிப்படையில் முன்னுரிமை அளித்து காலமுறை ஊதியத்தில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் எனவும், மேலும் சிறப்பு காலமுறை ஊதியம் பெறுகின்ற வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு வழங்குவதைப் போல சத்துணவு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படியுடன் கூடிய மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் 6750 வழங்கிட வேண்டும் எனவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு 5 லட்சம் பணிக்கொடையாக உடனடியாக வழங்கிடுக. தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.